இப்போ ரீசெண்டாக நம்ம கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த ஆல்கஹாலை கன்சியூம் பண்ணி இறந்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே வந்து இங்கே வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகியிருக்காங்க. பெரிய பிரச்சனை, நம்ம எல்லாருக்குமே இது வந்து தெரியும். இந்த ஒரு விஷயம் வந்து பேன் பண்ண ஒரு விஷயம் வந்து எப்படி வந்து மக்கள்கிட்ட ஸ்ப்ரெட் ஆச்சு, ஏன் அதை வந்து கன்சியூம் பண்ணாங்க, கவர்மெண்ட் எப்படி அதுக்கு அந்த ஆக்ஷன் எடுத்தாங்க, கவர்மெண்ட் எதில் பிரச்சனை நடந்துச்சு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து பேச போகிறதில்ல. இந்த மெத்தனால் எத்தனால் இது ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்? இந்த ரெண்டு விஷயம் தான் வந்து ஆல்கஹாலில் யூஸ் பண்ணுற ஒரு விஷயங்கள். ஆனால் அதுலேயுமே வந்து மெத்தனாலை விட எத்தனால் தான் வந்து அதிக அளவில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரேர் சினாரியோஸில் தான் வந்து இந்த மெத்தனாலை வந்து யூஸ் பண்ணுறாங்க. முதல் விஷயம், இந்த மெத்தனாலை வந்து வுட் ஆல்கஹால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரே ஒரு கார்பன் ஆட்டம் தான் வந்து இருக்குது. எத்தனாலை பொறுத்த வரைக்கும் கிரெயின் ஆல்கஹால்னு வந்து சொல்லுவாங்க. 2 கார்பன் ஆட்டம் வந்து இருக்குது. சரி, ஓகே, இதெல்லாம் வந்து நம்ம சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தேவைப்படும். நம்மளை சாதாரணமான ஆட்களுக்கு இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன? ஏன் வந்து இந்த எத்தனால் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க? எத்தனால் வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ அந்தளவுக்கு நல்லதா இல்லை மெத்தனால் நல்லதா அப்படிங்கிறத வந்து இந்த ரெண்டுமே கெடுதல் தான். பட் மெஜாரிட்டி ஆஃப் methanol அப்படிங்கிறது வந்து நேச்சுரல் கேஸ்லேருந்து தான் இருக்காங்க. நேச்சுரல் கேஸ் நமக்கு எங்கேருந்து வருதுன்னு தெரியும். பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்லேருந்து வருது. பெட்ரோலியம் எங்கேருந்து வருதுன்னு தெரியும். குரூட் ஆயிலேருந்து வருது. குரூட் ஆயில் எங்கேருந்து வருதுன்னு தெரியும். ஸோ வந்து அதுலேருந்து எடுக்கப்படுற ஒரு பொருளை நம்ம கன்சியூம் பண்ணும்போது எந்த அளவுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நீங்களே வந்து எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்கோங்க. ஸோ அந்தளவுக்கு டாக்ஸிக்கான, அந்தளவுக்கு ஃப்ளேமபிளான ஒரு சப்ஸ்டன்ஸை தான் வந்து நம்ம வந்து அவங்க வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இன்னொரு பொருள் இருக்குது, அது வந்து எத்தனால். எத்தனால் அப்படிங்கிறது நார்மலாகவே வந்து சுகர் கேன் ஃபேக்ட்ரிஸ்லேருந்து வெளில வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்ன் ஃபேக்ட்ரி, அதாவது சோளம், அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து அதை விட ஓரளவுக்கு எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் வந்து இந்த எத்தனாலை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு பொருளுமே வந்து இந்த ஒரு நம்ம பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸில் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. எத்தனால் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அதை ஒரு பெட்ரோலியம் ப்ராடக்டை வந்து தனியாக வந்து விற்பாங்க. மெத்தனாலை வந்து தனியாக வந்து அதை ஒரு பெட்ரோலியம் ப்ராடக்டோட ஆட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனாலுக்குன்னு தனித்தனி யூஸ் கேசஸ்ன்னு இருக்குது, மெத்தனாலுக்குன்னு தனித்தனி யூஸ் கேசஸ்ன்னு இருக்குது. மெத்தனாலை பொறுத்த வரைக்கும் இந்த இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட், அதாவது கம், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எத்தனாலை பொறுத்த வரைக்கும் முக்கியமான அதுக்கு யூஸ் கேஸே வந்து பெவரேஜஸ் தான். அதாவது இந்த மாதிரி பியராக இருக்கட்டும், ஒயினாக இருக்கட்டும், அந்த சில சில ஸ்ப்ரைட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எத்தனால் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இதையுமே வந்து ஃபியூலுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டுமே வந்து ஃப்ளேமபிள் தான். பட் மெத்தனாலை கம்பேர் பண்ணும்போது எத்தனால் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு அதிகமான இடங்கள்ல யூஸ் பண்ணப்படுது. அதுக்கு உண்டான காரணம் வந்து டாக்ஸிக் லெவல் தான். அதே மாதிரி எத்தனாலை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த E85 fuel அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து 25% எத்தனால் மெர்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன் நம்ம இதோட. இன்னும் வந்து 35% மெர்ஜ் பண்ணாங்க அப்படின்னா வந்து ஃபியூல் வந்து இன்னும் வந்து நமக்கு கன்சம்ஷன் லெவல் வந்து கம்மியாகும். அதாவது நம்ம இம்போர்ட் பண்ணுறது, க்ரூட் ஆயில் வந்து இம்போர்ட் பண்ணுறது கம்மியாகும். இதனால் கவர்மெண்ட்டுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த சுகர் கேன்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுனால என்விரான்மெண்ட்டுக்கும் கொஞ்சம் வந்து ரொம்ப பாதிப்பு இல்லாமல் கொஞ்சம் நார்மலான பாதிப்புலேயே நம்ம வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அதனால தான் வந்து எத்தனாலையும் மெத்தனாலையும் வந்து மெர்ஜ் பண்ணுறாங்க. மெத்தனால் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நார்மலான அளவும், எத்தனால் அப்படிங்கிறது வந்து அதிகமான அளவுலையும் ஆல்கஹாலில் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. டாக்ஸிக் லெவலை பொறுத்த வரைக்கும் மெத்தனாலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹைலி ஹைலி டாக்ஸிக். அது ஒரு சப்ஸ்டன்ஸ். அதை வந்து நம்ம ஸ்மெல் பண்ணாலே நமக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு 10 மில்லிகிராம் எடுத்தோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து பர்மனன்ட் பிளைண்ட்னஸ் வந்து நமக்கு வந்து ஏற்படும்.
பர்மனன்ட் பிளைண்ட்னஸ்னால் வந்து நமக்கு கண்ணு தெரியாமல் போயிடும். ஒரு 10 ml வந்து நீங்கள் மெத்தனால் கன்சியூம் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பர்மனெண்ட்டாக வந்து உங்களுக்கு ஐசைட்டே வந்து இல்லாமல் போயிடும். ஸோ அந்தளவுக்கு வந்து இது வந்து ஹைலி டாக்ஸிக். இதே நீங்கள் 30 ml அந்த ரேஞ்சுக்கு போயிட்டீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து உடனே வந்து இறந்து போயிடுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஹைலி டாக்ஸிக். அதனால தான் வந்து இது ஆல்கஹாலையுமே ரொம்ப ரேரான சினாரியோஸில் ரொம்ப இந்த எக்ஸ்பென்சிவான ரொம்ப இந்த கிக்கு கொடுக்குற விஷயங்கள், அதாவது ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஆல்கஹால் குடிக்கிறவங்களுக்கு தெரியும், கன்சியூம் பண்ணாங்க அப்படின்னா வந்து உடனே வந்து ரொம்ப வந்து ஹைலி ஆல்கஹாலிக்காக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில பெவரேஜஸில் தான் ரொம்ப ரேராக சினாரியோஸில் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து இதோட டாக்ஸிக் லெவல் வந்து ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால ரொம்ப ரேரான சினாரியோஸில் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆட் பண்ணுறாங்க. நம்ம கள்ளக்குறிச்சி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இதில் வந்து அந்த மெத்தனால் அப்படிங்கிறத வந்து இண்டஸ்ட்ரியல் மெத்தனாலை வந்து அதை வந்து யூஸ் பண்ணாங்க. அந்த வுட் மெத்தனால் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே எக்ஸ்பென்சிவ். இந்த இண்டஸ்ட்ரியல் மெத்தனால் அப்படிங்கிறது இந்த நம்ம நேச்சுரல் கேஸ்லேருந்து எடுக்கிறதுனால எல்லா இண்டஸ்ட்ரீஸ்க்கும் வந்து அடிக்கடி கிடைக்கும். ஸோ அதுலேருந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதை வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ண மெத்தனாலை இவங்க வாங்கியிருக்கதா வந்து ஒரு சில நியூஸஸும் வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ இது வந்து இன்னும் வந்து அன்அக்செப்டபுளாக இருக்குது. ஏன்னா வந்து யூஸ் பண்ண மெத்தனால் அப்படிங்கிறது வந்து அதில் இன்னும் அதிகமான டாக்ஸிக் லெவல் வந்து ஆட் ஆயிருக்கும். ஸோ அதனால தான் வந்து அதிகமான பேர் வந்து இறக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி எத்தனாலை பொறுத்த வரைக்கும் இது வந்து மெத்தனாலை கம்பேர் பண்ணும்போது எத்தனால் அப்படிங்கிறது வந்து லெஸ் டாக்ஸ், குறைவான டாக்ஸிக் லெவல் தான் வந்து இதில் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். பட் இதுவுமே டாக்ஸிக் தான். இதுவுமே ஒரு சில லிமிட்ஸ் இருக்குது. அந்த லிமிட்ஸை தாண்டும் போது அந்த ஆல்கஹால் லெவல் வந்து அதிகமாகிடும். ஸோ இந்த ஒரு விஷயங்கள்னால தான் வந்து இந்த ஒரு பெரிய பிரச்சனை வந்து நடந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கவர்மெண்ட் மேலேயும் கொஞ்சம் ஒரு சின்ன ஃபால்ட் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த ஒரு ஃபஸ்ட்டு 2-3 டெத்து நடக்கும்போதே வந்து அந்த ஒரு கலெக்டர் அவருக்கு வந்து என்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் போச்சு அப்படின்னு வந்து நமக்கு வந்து தெரியாது. மேபி இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவருக்கு போயிருக்கலாம், இல்லை என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஏன்னா வந்து இடையில வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருப்பாங்க, இடையில சின்ன சின்ன அதிகாரிகள் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால் வந்து ஐஏஎஸ்க்கே வந்து தப்பான இன்ஃபர்மேஷன் வந்து போயிருக்கலாம். ஸோ அதனால் வந்து அவர் வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கலாம். ஸோ நமக்கு வந்து அங்கே கிரவுண்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து தெரியாது. பட் 60% வந்து அவங்க கன்சியூம் பண்ணுறாங்களே அவங்க மேலே தான் வந்து நான் வந்து ப்ளேம் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த ஒரு விஷயம் வந்து ஹைலி டாக்ஸிக்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப அந்த அன்பிராண்டட் ஆல்கஹால் ஐட்டம்ஸை வாங்கி யூஸ் பண்ணுறதுங்கிறது அவங்கள தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்களோட ஃபால்ட்டு தான். ஏன்னா வந்து டிமாண்ட் இருக்க இடத்துல தான் வந்து சப்ளை இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அங்கே வந்து டிமாண்ட் இருக்கிறதுனால தான் வந்து எப்படியாவது அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து ஆசைப்பட்டு இல்லீகலாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. 40% வந்து நம்ம கவர்மெண்ட் ஃபால்ட், அந்த அதிகாரிகள் ஃபால்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிகாரிகளையுமே எல்லா அதிகாரிகளையுமே நம்ம வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா வந்து நமக்கு நான் வந்து ரொம்ப யாரையுமே வந்து ரொம்ப ப்ளேம் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வருதோ அவங்கவுங்க வந்து அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ ஒரு சிவில் சர்வெண்ட்டுக்கு எந்த மாதிரி ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிறத சிவில் சர்வெண்ட்டாக இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் வந்து தெரியும். நான் சிவில் சர்வெண்ட் கிடையாது. பட் அது அவங்கள்ட்ட இருக்க வர ப்ரெஷராக இருக்கட்டும், அவங்க வந்து எப்படி அதை மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வந்து பொலிட்டிஷியன்ஸோட ப்ரெஷர் வந்து கொஞ்சம் இருக்கும், அதிகாரிகளோட ஹையர் அஃபிஷியல்ஸோட ப்ரெஷருக்கு வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணி தான் வந்து அவங்க போய் ஆகணும். பட் இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சஸ்பெண்ட் ஆகிட்டாங்க. அதெல்லாம் வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. பட் இந்த மெத்தனால் அப்படிங்கிறது அவங்களுக்கு எங்கேருந்து கிடச்சிது? ஏன்னா வந்து இதை வந்து ரொம்ப அன்இமேஜினபிள். அதுவும் வந்து யூஸ் பண்ண மெத்தனால் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. மெத்தனால் வந்து ரொம்ப ஹைலி டாக்ஸிக். அதை எப்படி இவங்க வந்து அதில் பைண்ட் பண்ணுறாங்க, இல்லை ஏற்கனவே பைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா? இது வந்து ரொம்ப டாக்ஸிக் அப்படின்னா வந்து இப்போ நம்ம 10 ml சொன்னது வந்து பர்மனன்ட் பிளைண்ட்னஸ் கொடுக்கும்ல. இதே வந்து அவங்க 5 ml use பண்ணாங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து ஒரு சில பாதிப்புகள் வந்து ஏற்படும். கொஞ்சம் லாங் டேர்ம் பீரியடில் இப்போ சாதாரண ஆல்கஹால் குடிக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுதோ அதை விட ரொம்ப டிராஸ்டிக்கான அளவில் இருக்கும். ஒரு சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குடிக்கும்போது ஒரு அஞ்சுலேருந்து 6 வருஷம் கூட தாங்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப டாக்ஸிக்கானது. இதை வந்து எப்படி அவங்க வந்து கன்சியூம் பண்ணுறாங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து இது உள்ளே போடுறாங்களா இல்லை தெரியாமல் உள்ளே போடுறாங்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்கல்ல. ஸோ அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் 100% பாசிபிளே கிடையாது. ஏன்னா வந்து இப்போ நீங்கள் சொல்லலாம் குஜராத்தில் இது பாசிபிள் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். குஜராத்தில் இப்போ என்ன சுச்சுவேஷன் இருக்குன்னு நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அங்கே என்ன ஒரு நிலைமை ஆயிடுச்சுன்னு நீங்கள் வந்து பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ட்ரக்ஸுக்கு அடிமையாயிட்டாங்க. எந்த அளவுக்குன்னா வந்து ரொம்ப கொடூரமான அளவுக்கு குஜராத் அப்படின்னாலே வந்து ட்ரக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கெல்லாம் வந்து இப்போ வந்து போயிடுச்சு. ஸோ வந்து குஜராத்தில் ஆல்கஹால் பேன் பண்ணியுமே இந்த ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, ஏன்னா ஆல்கஹாலுக்கு ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம மக்கள் வந்து அடிக்ட் ஆவாங்க. இன்கேஸ் ஒரு சில பேருக்கு ஃபிசிக்கல் பிரச்சனைகளாக இருக்கலாம், ஒரு சில பேருக்கு மென்டல் பிரச்சனைகளாக இருக்கலாம், என்ன பிரச்சனைகளானாலும் இருக்கலாம். பட் ஆல்கஹால் அப்படிங்கிறது ஆல் ஓவர் the world நம்ம எப்போ ஆரம்பித்தோம் அப்படிங்கிறதே வந்து யாருக்குமே தெரியாது. ஏன்னா வந்து ஆல்கஹால் அப்படிங்கிற ஒரு ட்ரிங்க் தான் வந்து நம்மளை வந்து அந்த ஒரு வழியில இருந்தோ அந்த ஒரு விஷயங்கள்ல இருந்தோ அவங்களுக்கு வந்து ரிலீஃப் கொடுக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பூரண மதுவிலக்கு அதை பற்றியெல்லாம் பேசாமல் இந்த ஒரு ஆல்கஹாலை எந்த அளவுக்கு டாக்ஸு கம்மியாக கொடுக்கலாம், எந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆல்கஹாலை வந்து மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம், எந்த அளவுக்கு நேச்சுரல் சப்ஸ்டன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். அந்த மூணு பெண்கள் இதனால இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தி அழுத்தி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. அதாவது 47 ஆம்பளைங்க செத்ததை விட அந்த 3 பெண்கள் செத்தது, அது ஒரு திருநங்கை அவங்க இறந்து போயிட்டாங்க போல இருக்கு. இந்த 4 பேர் இறந்து தான் வந்து ரொம்ப பெரிய விஷயம் பேசுகிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஜெண்டர் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. யார் வேணாலும் அவங்களுக்கு பிடிச்சதை எப்படி வேணாலும் கன்சியூம் பண்ணலாம். பட் இல்லீகலாக இருக்கிற விஷயங்களை கன்சியூம் பண்ணாமல் தவிர்க்கிறதே ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல விஷயம். மற்றபடி பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து கண்டிப்பாக செய்யலாம். ஆல்கஹால் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண ட்ரிங்க் தான். பட் அதனால் என்ன வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க. நான் வந்து ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறேன்னா அப்படிங்கிறத அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்ணுறதை நம்ம விட்டுட்டு மற்றதை நோக்கி மூவ் ஆனோம் அப்படின்னா வந்து இன்னும் வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து என்னோட சின்ன சஜஷன், என்னோட ஒரு சில தாட்ஸ், என்னோட தாட்ஸ் மட்டும்தான். மேபி எல்லாருக்குமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸ் இருக்கலாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்கலாம். இது என்னோட சின்ன கைண்ட் ஒப்பீனியன், அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.